லயன்ஸ் சங்கம் என்பதே உலகம் தழுவிய ஒரு இயக்கம். நீங்கள் லயன்ஸ் கிளப்பிலே சேர்ந்த உடனே லயன்ஸ் சங்கத்தில் உலக குடிமகனாக மாறிவிடுகிறீர்கள். A citizen of the world. Rotary, Lions இரண்டுமே உலக நோக்கிலே செயல்படுகின்ற அமைப்புகள். அப்படி இந்த மண்டலம் அதில் தலைமை தாங்குபவரே காமராஜர் என்று அந்த காலத்தில் இருந்த தலைவருடைய பெயரையே அவருடைய அப்பா அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். மிகுந்த மகிழ்ச்சி. பெருந்தலைவர் காமராஜ் அவர்களோடு ஒரு 7 ஆண்டு காலம் நெருங்கி பழகின்ற வாய்ப்பை பெற்றவன் தான். உங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கிறதோ, காமராஜ் அவர்கள் நம்முடைய மாவட்டத்து எம்எல்ஏ. அவர் ராஜாஜி அவர்களை நீக்கிவிட்டு காங்கிரஸ் கட்சி பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார்கள் 1954இல். அப்பொழுது காமராஜ் அவர்கள் எம்எல்ஏவாகவோ எம்எல்சியாகவோ இல்லை. 6 மாத காலத்திற்குள் ஏதாவது ஒரு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அந்த நேரம் பார்த்து எங்கள் ஊர், நான் இப்போ குடியாத்தத்தில் பள்ளியில் படித்து கொண்டிருக்கிறேன், அங்கே ஒரு தேர்தல், இடைத்தேர்தல் வந்தது. அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 1952ஆம் ஆண்டு பொது தேர்தலில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுவதற்கு PS Rajagopal Naidu அவர்கள் சீட்டு கேட்டிருந்தார்கள். எத்தனை பேருக்கு PS Rajagopal Naidu தெரியும் தெரியல எனக்கு. ராஜகோபால் நிலையம்னு இருக்கு இல்லையா, அதனுடைய நிர்வாகி அவர்தான் இங்கே மிக வேகமாக நம்முடைய மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களை தோற்றுவித்தவர். அவருக்கு காங்கிரஸ் கட்சி சீட் கொடுக்கவில்லை. அருணாச்சல முதலியார்னு ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தாங்க குடியாத்தத்தில். இவர் சுயேட்சையாக போட்டி போட்டார். ராஜகோபால் நாயுடு அவர்கள் சுயேட்சையாக போட்டு அவரால் வெற்றி பெற முடியவில்லை. ஆனாலும் வழக்கு தொடர்ந்தார். தேர்தலை எதிர்த்து வழக்கு போட்டு தேர்தலில் வெற்றி பெற்று விட்டார். அந்த வழக்கில் வெற்றி பெற்று விட்டார். அதனால் அங்கே இடைத்தேர்தல் வந்தது. அந்த நேரம்தான் பெருந்தலைவர் காமராஜ் முதலமைச்சரானார். ஆக இந்த இடைத்தேர்தலில் வந்து போட்டி போடுவதற்கு வேலூர் குடியாத்தத்துக்கு வந்தார்கள். நான் அப்பொழுது உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறேன். எங்கள் தொகுதி முழுவதும் அன்றைக்கு பெரிய பிரச்சாரம் செய்த தந்தை பெரியார் தான். பச்சை தமிழன் காமராஜருக்கே ஓட்டு போட வேண்டும் என்று காங்கிரஸோட இவர் தான் அதிகமாக பிரச்சாரம் செய்தவர். எல்லா கட்சியும் பெருந்தலைவரை ஆதரித்தார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று மட்டும்தான் எதிர்த்து போட்டி போட்டது. வி.கே. கோதண்டராமன் என்ற அன்றைக்கு போட்டி போட்டார்கள். ஆகவே பெருந்தலைவர் காமராஜர் நம்மோடு நெருங்கிய தொடர்புள்ளவர் என்பதை சொல்வதற்கே நான் குறிப்பிட்டேன். நம்ம ஊர் எம்எல்ஏவாக இருந்து முதலமைச்சரானவர். அதற்கு பிறகு 9 ஆண்டுகள் அவர் முதலமைச்சராக இருந்தார். எனக்கு முன்னாலே குறிப்பிட்டு சொன்னார்கள். அவரை பற்றி பேசும் பொழுதெல்லாம் 2-3 செய்திகளை நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டும். ஒன்று, ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து, ஏழை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர் பெரிய தலைவராகி காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்து மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் முதலமைச்சரானார்கள். அதற்கு பின்னாலே முதலமைச்சர் பதவியை விட்டுவிட்டு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராகவும் போனார். அவர் காலத்திலே தான் பண்டித் நேரு மறைந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பிரதமரானார்கள். லால் பகதூர் சாஸ்திரி மறைந்து இந்திரா காந்தி பிரதமரானதும் இவர் காலத்திலே தான். அவர் நினைத்திருந்தால் அவரே பிரதமராக ஆயிருக்க முடியும், ஆனால் அதை அவர் செய்யவில்லை. எனக்கு ஞாபகம் இருப்பது, லால் பகதூர் சாஸ்திரி மறைந்த பிறகு அவர் வெளிநாட்டில் போய் மறைந்து போனார், தாஷ்கண்ட் நகரில். காமராஜ் அவர்கள் சென்னையில் இருந்து டெல்லிக்கு போகிறார். விமான நிலையத்தில் அமைச்சர்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள் இவரை வரவேற்பதற்கு. காத்து கொண்டிருந்தவர்களை இந்திரா காந்தியும் ஒருவர். அவர் அப்பொழுது மினிஸ்டர் ஃபார் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங். அவரை போய் நிருபர்கள் கேட்கிறார்கள், உங்களுடைய எதிர்காலம் என்ன என்று கேட்டார்கள். இந்திரா காந்தி அம்மையார் பதில் சொன்னார், என்னுடைய எதிர்காலம் என்ன என்பதை நிர்ணயிக்க போறவர் தான் இப்போ வருகிறார், அவரிடத்தில் போய் கேளுங்கள். நாங்கள் யார்? காமராஜரிடத்தில். இந்திரா காந்தியின் என்ன எதிர்காலம் என்பதை காமராஜ் முடிவு செய்வார் என்று இந்திரா காந்தி அம்மையார் சொன்ன அந்த காலத்தை நான் நினைவு பார்க்கிறேன். அப்படிப்பட்ட செல்வாக்கோடு தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலே வாழ்ந்தவர்கள். அதை ஒரு முறை அவருக்கு அரசியல் ரீதியாக அண்ணாவோடு உங்களுக்கு தெரியும் எதிர்கட்சிகள் 1967 தேர்தலில் ஒரு பெரிய மாறுதல் வந்தது. இங்கே எத்தனை பேர் இந்த கண்டெம்பரரி ஹிஸ்டரி படிக்கிறீங்கன்னு தெரியாது. 67 தேர்தலில் காங்கிரஸை எதிர்த்தின்ற அத்தனை பேரையும் அறிஞர் அண்ணா அவர்கள் ஒன்றாக சேர்த்து விட்டார். நானும் அந்த தேர்தலில் முதல் முதலாக வந்தவாசி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து போட்டி போட்டவன். எதிரும் புதிருமாக இருந்த சுதந்திரா கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரே கூட்டணியில்.
அண்ணா தனித்தனியாக பேசி ராஜாஜியை பார்த்து சொன்னார், உங்களோடு கம்யூனிஸ்டுகளுக்கு உறவு கிடையாது, என்னோடு தான் உறவு என்று. அதே மாதிரி கம்யூனிஸ்ட்டை போய் பார்த்து சொன்னார், உங்களுக்கு ராஜாஜியோடு தொடர்பில்லை, என்னோடு தான் என்று சொல்லி கடைசியில் எல்லோரையும் கொண்டு வந்து ஒரே மேடையிலே உட்கார வைத்தார்கள். அதுதான் இந்த வெற்றிக்கு அடிப்படை என்று சொல்வார்கள். இன்றைக்கும் அது தொடர்கிறது. அப்பொழுது பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர். தமிழ்நாட்டிலே 8 அமைச்சர்கள், பக்தவச்சலம் முதலமைச்சரானார். காமராஜ் அவர்கள் டெல்லிக்கு போன பிறகு பக்தவச்சலம் அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தார்கள். அங்கே மத்திய சர்க்காரில் 7 அமைச்சர்கள், சி. சுப்பிரமணியம், ஆர். வெங்கட்ராமன் உள்பட 15 அமைச்சர்கள் போட்டி போட்டார்கள். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த பெருந்தலைவர் அவர்களும் போட்டி போட்டு அந்த தேர்தல் ஒரு புயல் மாதிரி. இந்த 16 பேரில் 15 பேர் தோற்று போனார்கள். ஒரே ஒருவர் தான் வெற்றி பெற்றார். பூவராகன்னு பேர் அவர், தென்னார்காடு மாவட்டத்திலிருந்து வெற்றி பெற்றவர். ஆக அப்படிப்பட்ட அந்த தேர்தலில் 2 பேரும் போட்டி போட்டு காங்கிரஸ் கட்சி தோற்று போனது. அவருடைய ரிசல்ட் வந்த உடனே விருதுநகர் அவரை எதிர்த்து நின்றவர் சீனிவாசன், எனக்கு ஜூனியர் அவர், எனக்கு 1 இயர் ஜூனியர் சட்டக்கல்லூரியில். நாங்கள்லாம் அவரை கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம், உனக்கு என்ன விளம்பரம் கிடச்சிருச்சுன்னா ஜெயிக்கவா போகிற அப்படின்னு சொல்லி. பார்த்தா அவர் ஜெயிச்சு வந்துட்டார். காரணம் அன்றைக்கு இருந்த சூழ்நிலை. கீழே பட்டாசு வெடித்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா வீட்டில் மேலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். எதுக்கு பட்டாசு வெடிக்கிறாங்கன்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க, காமராஜ் தோத்துட்டாரு, சீனிவாசன் ஜெயிச்சிட்டாரு, அதுக்கு பட்டாசு வெடிக்கிறாங்கன்னாரு. அதை போய் நிறுத்த சொல்லுன்னு சொன்னார். சொல்லிட்டு அண்ணா சொன்னது, அவர் மாதிரி ஒரு தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் செல்வாக்குள்ளவனாக டெல்லியில் இருக்க வேண்டாம்னா 1000 வருஷம் ஆகும், அதை நிறுத்த சொல்லு என்று அண்ணா சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆக எதிரிகளாலும் மதிக்கப்பட்டவர் காமராஜ் அவர்கள். அவருடைய முக்கியமான சேவை நாமெல்லாம் அறிந்தது கல்விக்கு அவர் ஆற்றிய பணி. ஆனால்தான் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அவரை சொல்வார்கள். அவர் ஆட்சிக்கு வரும்பொழுது அப்பொழுது முன்னாலே முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள் 6000 பள்ளிகளை மூடிவிட்டார்கள். அன்எக்கனாமிக்கல் என்ற காரணத்தை சொல்லி அங்கே போதுமான அளவுக்கு மாணவர்கள் இல்லை, செலவு வீணாகப் போகிறது என்று சொல்லி 6000 பள்ளிகளை மூடிவிட்டார்.
பெருந்தலைவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே செய்த முதல் காரியம் அந்த 6000 பள்ளிகளையும் திறக்க சொன்னார். அது மட்டுமல்ல, அவர் காலத்தில் அவர் முதலமைச்சராக இருப்போது இன்னொரு புதிய பள்ளிகளை யாரும் 3-4 கிலோமீட்டர் நடக்கக்கூடாது, 1 கிலோமீட்டருக்குள்ளே பள்ளிகள் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து ஒரு 6000 பள்ளிகளை திறந்தார்கள். ஆக அவர் காலத்தில் 12,000 பள்ளிகள் தமிழ்நாட்டில் திறக்கப்பட்டன. இன்றைக்கு நாம் கல்வியிலே மாநிலங்களிலே உயர்ந்து நிற்பதற்கு பள்ளி கல்வியிலே பெருந்தலைவர் காமராஜ் அவர்களும் உயர்கல்வியிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் செய்த பணிகளை தமிழர்கள் என்றைக்கும் மறக்க முடியாது. இன்னொன்றையும் நான் பார்த்தேன். ராஜாஜியை எதிர்த்து தேர்தல் நடந்தது. கட்சிக்குள்ளே, காங்கிரஸ் கட்சிக்குள்ளே தேர்தல், எம்எல்ஏக்கள் மத்தியிலே போட்டி நடந்தது. காமராஜ் அவர்களை எதிர்த்து யார் போட்டி போட்டார் தெரியுமா? சி. சுப்பிரமணியம். அவர் ராஜாஜிக்கு வேண்டியவர். சி. சுப்பிரமணியத்தை முன்மொழிந்தவர் பக்தவச்சலம். அவரும் ராஜாஜி கோஷ்டி. ரெண்டு பேரும் தேர்தலில் போட்டி போட்டு சி. சுப்பிரமணியத்தை காமராஜர்கள் பெரிய வித்தியாசத்தில் தோற்கடித்தார்கள். ஆனால் அமைச்சரவையில் சி. சுப்பிரமணியம், பக்தவச்சலம் ரெண்டு பேருக்கு இடம் கொடுத்தார். இதை நினைத்து பார்க்க இன்னைக்கு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் அரசியல் ரீதியாக தன்னை எதிர்த்து யார் போட்டானோ அவங்களே கொண்டு வந்து அமைச்சரவையில் சேர்ப்பாங்களா? ஆனால் செய்தார் காமராஜ் அவர்கள். அது மட்டுமல்ல, 3 பேருக்குத்தான் அதிகமாக அங்கே அதிகாரம் இருந்தது. ஆர். வெங்கட்ராமன், சி. சுப்பிரமணியம், பக்தவச்சலம். நிர்வாகத்தை அவர்கள்தான் பார்த்து கொள்வார்கள். காமராஜ் அவர்கள் நாடு பூராவும் சென்று சுற்றி பார்த்து அங்கங்கே என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து வந்து சொல்லி அதை எதை செய்ய வேண்டும் என்று சொல்வார். அவர்கள் செய்து முடிப்பார்கள். அப்படித்தான் அன்றைக்கு ஆட்சி நடந்தது. 57 வெற்றி பெற்றார்கள். 62லேயும் பொது தேர்தலில் வெற்றி பெற்று மொத்தம் கிட்டத்தட்ட 9.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். இந்த 67 தேர்தலில் அவர் எம்பிக்கு நின்றார், எம்எல்ஏக்கு. அடுத்து ஒரு இடைத்தேர்தல் வந்தது. கன்னியாகுமரியில் நாகர்கோயில் இடைத்தேர்தல் வந்தது. அங்கே அவர் போட்டி போட்டார் காங்கிரஸ் வேட்பாளராக. நான் அப்போ எம்பி ஆகிட்டேன் வந்தவாசி தொகுதியிலிருந்து. அண்ணாவுக்கு உடம்பு சரியில்லை, அவரால் பிரச்சாரத்திற்கு வர முடியவில்லை. கலைஞர் அவர்கள்தான் பிரச்சாரம் பொறுப்பேற்று கொண்டிருந்தார்.
கலைஞர் போய் அண்ணாவிடத்தில் கேட்டார், நீங்கள் பிரச்சாரத்துக்கு வர முடியலை என்று சொன்னாலும் நீங்கள் ஒரு செய்தியை கொடுக்க வேண்டும், எல்லா இடத்துலையும் போட்டு காட்டுற மாதிரி அப்படின்னு போய் கேட்டார். அண்ணா ஒப்புக்கொண்டு ஒரு செய்தியை, தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு செய்தியை சொன்னார்கள். அதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பொன்காப்புக்கு ஆசைப்பட்டு புலியினிடத்திலே சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்று அண்ணா சொன்னார். பொன்காப்பு என்பது காமராஜர், புலி என்பது காங்கிரஸ். பொன்காப்புக்கு ஆசைப்பட்டு புலியினிடத்திலே சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஓட்டு போடாதேன்னு சொல்லும்போது கூட காமராஜர் எதிர்த்து அவர் பேசல, பொன்காப்புன்னு தான் சொன்னார். அப்படி காமராஜர் அவர்கள் ஈர்க்கப்பட்டவர் தலைவர்களாலே. அது மட்டுமல்ல, அரசியல் நாகரீகம் எப்படி இருந்தது என்பதற்கு பெருந்தலைவர் காமராஜரும் அறிஞர் அண்ணாவுமே உதாரணம். 57 தேர்தலில் அண்ணா அவர்கள் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெருந்தலைவர் காமராஜ் முதலமைச்சராக இருந்தார். அவரை தன்னுடைய தொகுதிக்கு அழைத்து வந்து ஒரு விழா நடத்தினார் காஞ்சிபுரம் தொகுதியில். அந்த விழா நடத்துவது மட்டும் அவரும் ஒப்புக்கொண்டு வந்தார். தன்னுடைய கட்சிக்காரெல்லாம் கூப்பிட்டு யாரும் கட்சி கொடி கட்டக்கூடாது, வருபவர் முதலமைச்சர், அதனால் கட்சி கொடி கட்டக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அவரை அழைத்து வந்து மேடையில் உட்கார வைத்து அறிஞர் அண்ணா சொன்னார், நீங்களெல்லாம் கோரிக்கைகளை என்னிடத்திலே கொடுப்பீர்கள், நான் கொண்டு போய் கோட்டையில் அமைச்சரிடத்தில் கொடுத்து அதை அமுல்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதை யார் அமுல்படுத்துகிறாரோ அவரையே நான் அழைத்து விட்டு வந்தேன், நேராக நீங்கள் அவரிடத்தில் எல்லாவற்றையும் கேட்டு பெறலாம் என்று சொல்லி பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை மரியாதைக்குரியவராக நடத்தினார்கள். காமராஜ் அவர்களும் அவர் எதிர்க்கட்சி என்பதனாலே போகாமல் இல்லை, அவர் கூப்பிட்டு அந்த தொகுதிக்கு போனார். நினைத்து பாருங்கள், இன்றைக்கு முதலமைச்சராக இருப்பவர் எதிர்க்கட்சி தலைவர் தொகுதிக்கு போவாரா, நடக்குமா? அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் மதித்தார்கள். அதனுடைய விளைவுதான் அன்றைக்கு ஒரு நாகரிகமான அரசியல் தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் இருந்தது. அது மறுபடியும் என்றைக்காவது வருமா என்று தெரியாது. அது மட்டுமல்ல, அன்றைக்கு நடந்த தேர்தல்களெல்லாம் எப்படி நடந்தன, நான் லயன் சங்கத்தை இதற்கு பயன்படுத்துவதற்கு காரணம் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சியை உண்டாக்குவதற்கு உங்களை போன்றவர்கள் பயன்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். தேர்தல் என்பது ஒரு காலத்திலே வேட்பாளருக்கு பெரிய செலவே இருக்காது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால் 1967 தேர்தலில் என்னை வேட்பாளராக அறிஞர் அண்ணா அவர்கள் வேலூர் தொகுதியை இப்போ ரிசர்வ் தொகுதி, ஆனால் என் பக்கத்து தொகுதியான வந்தவாசியில் என்று கொண்டு போய் நிறுத்தினார்கள். அந்த வந்தவாசி தொகுதியிலே நிறுத்திவிட்டு செலவெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். எங்கள் மாமனார் தான் உங்களுக்கு தெரியும், பஸ் ஓனர். அதனால் அவர் செலவெல்லாம் கொஞ்சம் பண்ணார். மொத்த செலவே எனக்கு 50,000 ரூபா தான் எம்பி ஆகிறதுக்கு. அதில் 4,000 ரூபாய் அறிஞர் அண்ணா அவர்கள் தலைமை கழக நிதியாக எனக்கு அளித்து விட்டார்கள். செக் வந்தது, அண்ணா கையெழுத்து போட்டு. ஆக மிச்சம் 40-45,000 தான் செலவு ஒரு எம்பி ஆகிறதுக்கு. இன்றைக்கு நினைத்து பாருங்கள், அது ஏதோ புராணம் படிக்கிற மாதிரி இருக்குது. இப்பெல்லாம் கோடிக்கணக்கில் செலவு செய்தாதான் சட்டமன்றம் நாடாளுமன்றம் என்று ஆகிவிட்டது. அந்த 50,000 இப்பொழுது 50 கோடியாக மாறிவிட்டது. இதற்கு யார் காரணம்? எல்லோருமே காரணம். அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள், பொதுமக்கள். அந்த காலத்தில் யாரும் பொதுமக்கள் பணத்தை எதிர்பார்த்து ஓட்டு போட்டதில்லை. அதே மாதிரி கட்சிக்காரர்களும் பணத்தை எதிர்பார்க்க மாட்டார்கள். அப்பொழுதெல்லாம் திமுகவில் சீட்டு போடுவார்கள். இந்த அமாவாசை சீட்டு, கிருத்திகை சீட்டுன்னு கிராமத்தில் நடக்கும். இப்போ நடக்குதான்னு தெரியல எனக்கு. அந்த சீட்டில் கட்சியின் பேரால் ஒரு சீட்டு போட்டு வச்சுருவாங்க. தேர்தல் வரும்போது அந்த சீட்டை எடுத்து அந்த செலவை செய்து விடுவார்கள். மறுபடியும் சீட்டு போட்டு அடுத்த தேர்தலுக்கு எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் இப்பொழுது எல்லாமே போய்விட்டது. எல்லாருக்கும், கட்சிக்காரனுக்கும் பணம் கொடுக்கணும், ஓட்டருக்கும் பணம் கொடுக்கணும். அவரவர்கள் சக்தியை பொறுத்து இருக்கிறது. ஆக இன்றைக்கு ஏழைகளாக இருப்பவர்கள் தேர்தல் பக்கமே போக முடியாது, நடுத்தர மக்களே போக முடியாத சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய மக்களாட்சி மாறிவிட்டது. நாம் எதிர்பார்த்த மக்களாட்சி வேறு, இன்றைக்கு இருக்கிற மக்களாட்சி வேறு. மக்களாட்சி டெமோக்ரஸி ரெண்டு விதமாக பிரிப்பார்கள். Full democracy, flawed democracy, FLAWED. அரைகுறை மக்களாட்சின்னு சொல்லலாம், குறையுள்ள மக்களாட்சின்னு சொல்லலாம். உலகத்தில் இருக்கிற ஒரு 75 நாடுகள் மக்களாட்சியாக இருக்கின்றன, டெமோக்ரஸி கண்ட்ரீஸ். அதில் ஒரு 25 நாடுகள் முழு மக்களாட்சி, ஃபுல் டெமோக்ரஸி. இந்தியா அந்த பட்டியலில் இல்லை. இரண்டாவது ஒரு 50 நாடுகள் ஃப்ளாட் டெமோக்ரஸி, குறையுள்ள மக்களாட்சியிலே தான் நாம் இருக்கின்றோம். நம்முடைய ஆசிய நாட்டில் இரண்டே இரண்டு நாடுகள் தான் முழு மக்களாட்சியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஒன்று ஜப்பான், இன்னொன்று சவுத் கொரியா, தென் கொரியா. இது ரெண்டும் தான் முழு மக்களாட்சி. மற்றவெல்லாம் பேருக்கு மக்களாட்சி ஒழிய முழு மக்களாட்சி இல்லை என்பதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தத்துவம். இதெல்லாம் மாற்ற முடியுமா என்றால் முடியும். ஆனால் எல்லோரும் கொஞ்சம் மாற வேண்டும். அரசியல் கட்சிகள் மாற வேண்டும், அரசியல்வாதிகள் மாற வேண்டும், பொதுமக்களும் மாற வேண்டும். எதையும் எதிர்பார்க்காமல் நாங்கள் ஓட்டு போடுவோம் என்கிற சூழ்நிலை ஏற்பட வேண்டும். இன்றைக்கு லஞ்ச ஊழல் அதிகமானதற்கு இது ஒரு காரணமாகிவிட்டது.
ஒரு காலத்தில் இவ்வளவு லஞ்சம் கிடையாது, லஞ்ச ஊழல் இல்லை. இன்றைக்கு அதிகமாகிவிட்டதுக்கு காரணம் நாங்கள் தேர்தலுக்கு செலவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நீங்கள் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பணத்தை செலவு பண்ணிட்டு வந்து அது எப்படி சம்பாதிக்கிறது, ஏதாவது ஒரு வழியில் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதெல்லாம் மாற வேண்டுமானால் நம்முடைய மக்களும் மாற வேண்டும், அரசியல் கட்சிகளும் மாற வேண்டும். இங்கே இன்றைக்கு விருதுகளை வழங்கி இருக்கிறோம். நிறைய விருதுகள் கொடுக்கப்பட்டன. வசந்த நாயகன் உள்பட அனைத்து பேரும் இன்றைக்கு வெவ்வேறு பெயராலே விருதுகள் வழங்கியதை நான் பார்த்தேன். மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. சமுதாயத்தில் யார் யார் பாடுபடுகிறார்களோ, கல்விக்கு பாடுபடுபவர்கள், சமுதாய தொண்டில் இருப்பவர்கள், மக்கள் நல்வாழ்வு துறையில் இருப்பவர்கள், இப்படி ஒவ்வொரு துறையிலேயும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருது கொடுத்திருக்கிறீர்கள். அது மிகுந்த பாராட்டுக்குரியது. அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கொஞ்சம் வித்தியாசமாக மாற வேண்டும் என்பது ஆசை. இந்தியாவில் இருக்கிற 38 மாநிலங்களில் நாம் தமிழர்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். அது உண்மையாக இருக்குமானால், உண்மை என்று நிரூபிக்க வேண்டுமானால் மற்றவர்கள் மாதிரி இல்லாமல் நாம் கொஞ்சம் மாறுபட்டு இருக்க வேண்டும். நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, தமிழன் நல்லவனாகவும் இருக்க வேண்டும், வல்லவனாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்வதுண்டு. நல்லவனாக இருப்பதற்கு திருக்குறள் ஒன்றே போதும். நாம் இப்பொழுதுதான் திருக்குறள் விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட பரிசுகள் கொடுத்தோம். திருக்குறளை படித்து அதன் வழி நின்றால் நிச்சயமாக நல்லவர்களாக இருப்போம். வல்லவர்களாக இருப்பதற்கு என்ன வேண்டும்? கல்வி வேண்டும், உயர்கல்வியும் வேண்டும், உழைக்க வேண்டும், நல்ல வாய்ப்பு கிடைக்க வேண்டும் வேலைக்கு போவதற்கு. இதெல்லாம் இருந்தால் தமிழ்நாடு மேலே வர முடியும். நாம் இன்றைக்கு ஓரளவுக்கு வளர்ந்திருக்கிறோம், இல்லை என்று சொல்ல முடியாது. இந்தியா 5வது இடத்துல இருக்கிறது. உலகத்தினுடைய மொத்த பொருளாதாரத்தை ஆங்கிலத்தில் GDP என்று சொல்லுகிறோம். அந்த GDP கணக்கை பார்த்தோமானால் அமெரிக்கா முதலிடம், சீனா 2வது இடம், ஜெர்மனி 3வது இடம், ஜப்பான் 4வது இடம், இந்தியா 5வது இடத்தில் இருக்கிறது. அதை பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற நாடுகள் 193 நாடுகளுக்கு மேலே இருக்கின்றன. அதில் நாம் 5வது இடத்தில் இருக்கிறோம் என்பது மகிழ்ச்சியான செய்திதான். ஆனால் இன்னொன்றையும் பார்க்க வேண்டும். பெர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானம் என்று இருக்கிறது. அந்த அதையும் அடிப்படையாக வைத்துத்தான் ஒரு நாடு வளர்ந்த நாடா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பதற்கு தனிநபர் வருமானமும் முக்கியம். பெர் கேபிட்டா இன்கம். இந்தியாவினுடைய பெர் கேபிட்டா இன்கம் $2700. நம்முடைய ரேங்க் 141. உலகத்தில் இருக்கிற நாடுகளில் நாம் 141வது இடத்துல இருக்கிறோம். மொத்த வருவாயை பார்க்கும்போது 5வது இடத்துல இருக்கிறோம். தனிநபர் வருமானத்தை பார்த்தால் 141வது இடத்தில் இருக்கிறோம். அதற்கு காரணம் இந்த நாட்டினுடைய வருகின்ற வருவாய் எல்லோருக்கும் போய் சேருவதில்லை. ஒரு சில பேரிடத்திலே போய்விடுகிறது. சில பேர் வசதியாகிறார்கள், மற்றவர்களுக்கு ஒன்றும் போய் சேருவதில்லை. அதற்கு சொல்ல வேண்டுமானால் 2000 ஆண்டுகள், 25 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்தியாவில் இருந்த பெருங்கோட்டீஸ்வரர்கள் 9 பேர். ஆங்கிலத்தில் பில்லியனர்ஸ் என்று சொல்லுகிறோம். ஒரு பில்லியன்னா 100 கோடி டாலர், அதாவது 8000 கோடி இருந்தால் நீங்கள் பெருங்கோட்டீஸ்வரர்னு சொல்லலாம், பில்லியனர். அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்பொழுது 200 பேராக மாறி இருக்கிறது. ஆக பில்லியனர்ஸை நம்ம ரொம்ப அதிகமாக வளர்த்துருக்கோம். ஆனால் ஏழைகளுக்கு அது போய் சேரவில்லை. அதனுடைய விளைவு தான் ஏற்றத்தாழ்வு. ஏற்கனவே எங்கள் சமுதாய ஏற்றத்தாழ்வு அதிகம். ஏன்னா 3000 ஜாதிகள், 25,000 சப்காஸ்ட் எல்லாம் அந்த நாட்டில் தான், வேறு உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடையாது. கட்சிகளும் ஜாதிகளும் அதிகம் இருப்பது உலகத்திலேயே இந்தியா தான். அமெரிக்காவில் 2 கட்சி தான் இருக்குது. நம் நாட்டில் எவ்வளோ கட்சி தெரியுமா? 2700 கட்சிகள் இருக்கின்றன. ரிஜிஸ்டர்ட் பார்ட்டிஸ், அதில் கொஞ்சம் ரெக்கக்னைஸ் பார்ட்டிஸ், அன்ரெக்கக்னைஸ் பார்ட்டிஸ்னு இருக்கும். அதே போல் ஜாதி வேறு எங்கும் கிடையாது உலகத்தில், அங்கே தான் இருக்குது. ஆரியர்கள் வந்த பிறகு தான் அந்த ஜாதி வந்து. ஒரிஜினலாக தமிழ்நாட்டில் ஜாதி கிடையாது. ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து 2000 ஆண்டுகளாக இந்த தலையிலே பிறந்தவன், இடுப்பிலே பிறந்தவன், காலிலே பிறந்தவன் சொல்லி 4 ஜாதியாக இருந்து இப்போது 3000 ஜாதிக்கு மேலே தாண்டி போய்விட்டது. இது பொருளாதாரத்துக்கும் இப்பொழுது வந்துவிட்டது. இந்த ஏற்றத்தாழ்வு என்பது பொருளாதாரத்திலும் இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. இது இந்த நாட்டை விட்டு போக வேண்டுமானால் எல்லோருக்கும் கல்வியை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அரசாங்கத்தின் கொள்கைகளும் மாற வேண்டும். உங்கள் பல பேருக்கு அதை படிக்கிறீங்களான்னு தெரியாது, படித்தவர்களுக்கு அது தெரிந்திருக்க வேண்டும். இந்த நாட்டில் நம்முடைய மக்கள் தொகை 142 கோடி. இந்த நாட்டில் கீழே இருக்கின்ற 50% மக்கள், 71 கோடி பேர் எவ்வளவு சொத்தை வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவ்வளவு மேலே இருக்கிற 9 பேர் வைத்து கொண்டிருக்கிறார்கள். 9 billionaires. They own equivalent to 50% wealth of the country. இதுதான் இன்றைய சூழ்நிலை. வரி போடுறாங்கல்ல, அந்த வரி யார் கட்டுறாங்க? ஜிஎஸ்டின்னு ஒரு வரி இருக்குது, எதுக்கு போனாலும் ஜிஎஸ்டி தான், நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அந்த ஜிஎஸ்டி வரி உலகத்திலேயே அதிகமாக இருப்பது இந்தியாவில் தான். 28% வரை இருக்கிறது. உலகத்தில் எந்த நாட்டிலும் 28% ஜிஎஸ்டி கிடையாது. ஜிஎஸ்டி எல்லா நாட்டிலும் இருக்குது, ஆனால் 28% இருப்பது நம்ம நாட்டில் மட்டும்தான். அந்த வரியை யார் கட்டுகிறார்கள்? நம்முடைய நாட்டில் மேலே இருக்கிற 10% பேர் இந்தியாவில் இருக்கிற சொத்துக்களிலே 80% வைத்துக் கொண்டிருக்கிறார். The top 10% of Indians own 80% wealth of the country. ஆனால் ஜிஎஸ்டின்னு வந்தால் அந்த 80% வச்சுருக்கவங்க 4% தான் கட்டுறாங்க. They pay only 4% of the GST. கீழே இருக்கிற 50% பேர் அவரிடத்துல இருக்கிற சொத்து 3%, அவர்கள் 62 63% வரிகளை கட்டுகிறார். இதுதான் இன்றைக்கு நாட்டினுடைய நிலைமை. இது மாற வேண்டுமானால் மக்களும் மாற வேண்டும், அரசாங்கம் அதை உணர வேண்டும். இவ்வடிப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் ஏழைகளை பாதிக்கும், குழந்தைகளை பாதிக்கும், பெண்களை பாதிக்கும். இதெல்லோருக்கும் கல்வியை கொடுத்து அவர்களுக்கும் கொஞ்சம் வாழ்க்கையில் உயர்வு கொடுப்போமானால் ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க முடியும். அதை அடியோடு போக்குவதானால் அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் மாற வேண்டும், அதனுடைய வரிமுறைகள் மாற வேண்டும். வரியை பற்றி சொல்லும் பொழுது வரி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், the broadest shoulder should bear the heaviest burden என்று சொல்வார். யாருக்கு தாங்குகிற வலிமை இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் அவர்கள் மீது பளுவை ஏற்ற வேண்டும். ஆனால் அது இன்றைக்கு இந்தியாவிலே நடக்கவில்லை. இது மாறும் என்று எதிர்பார்க்கின்றேன். அந்த மாறுதலுக்கு நாமும் தயாராக வேண்டும். அதற்கு லயன்ஸ் சங்கங்கள் முழுவதுமாக பொறுப்பேற்று செய்ய வேண்டும் என்று நான் இவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், உலகம் தழுவிய இயக்கம் மற்ற நாடுகள்லாம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து நாமும் அதை போல வளர்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே விருது பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து, பெருந்தலைவர் காமராஜருடைய பெயர்த்தையும் இங்கே அழைத்து வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு 8 ஆண்டு காலம் பாராளுமன்றத்தில் 68 வந்து சேர்ந்தார் அவர். நாங்கள்லாம் போய் அவர் எதிர்த்து வேலை பண்ணோம். வேலை பண்ணிட்டு அவர் தேர்தலில் வெற்றி பெற்றார். நான் டெல்லிக்கு பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன். நான் போனால் முன்னால் அவர் உட்கார்ந்துருக்கார் ஏர்கிராஃப்டில், விமானத்தில்.
எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, இவரை போய் எதிர்த்து நாம் வேலை செஞ்சோமே. சரி, கட்சி கட்டுப்பாடு. நான் போன உடனே வணக்கம் சொல்லி நான் விஸ்வநாதன் அப்படின்னு சொன்னேன். தெரியுமே, வந்தவாசி தொகுதி, கிருஷ்ணசாமி மாப்பிள்ளை அப்படின்னார். எங்கள் மாமனார் பேர் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த பஸ் ஓனர்கள்லாம் பல பேர் அவருக்கு தெரியும். அதுக்கப்புறம் பக்கத்து சீட்டை எனக்கு உட்கார்ந்து டெல்லி போகிற வழியும் 3 மணி நேரம் பேசிட்டு போனோம். அதற்கு பிறகு தொடர்ந்து 1975 அவர் மறைகின்ற வரை டெல்லியிலே பாராளுமன்றம் நடக்கிற நாட்களில் நாள்தோறும் சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பு எனக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரை நாம் தமிழ்நாடு பெற்றிருந்தது. இந்தியாவுக்கே பெரிய பெருமையை சேர்த்தவர். அவருடைய பேத்தி வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி என்பதை தெரிவித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.